இந்த செப்டம்பர் 11 1893ஆம் வருஷம் சிகாகோவில் அந்த மாநாட்டில் சுவாமி உரையாற்றியதை பற்றி நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. 7000 பேர் இருக்காங்க அரங்கத்துல. சுவாமி மேடைக்கு வந்து பேச போறாரு. சகோதரர்களே சகோதரிகளேன்னு உரையை துவங்குகிறார். கைத்தட்ட ஆரம்பிக்கிறாங்க. 3 நிமிஷம் அந்த அரங்கம் கைத்தட்டலால் அதிர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரே ஒரு வாசகம் தான் பேசியிருக்காரு. சகோதரர்களே சகோதரிகளேன்னு சொன்னதுக்கு 3 நிமிஷம் அந்த அரங்கம் கைத்தட்டலால் அதிர்ந்தது. அவர் அதற்கு பிறகு ஆற்றிய உரை மிகச்சிறிய உரை, மிக மிகச் சிறிய உரை. அது ஒண்ணு நீண்ட ஒரு 2 மணி நேரம் சொற்பொழிவுலாம் கிடையாது. அது மிகச்சிறிய உரை. அவர் வைத்து சென்ற ஒரே செய்தி இதுதான்: எல்லா நதிகளும் கடலை சென்று சேர்வது போல எல்லா மதங்களும் இறைவன் ஒருவனையே சென்று சேரும் என்பதை உலகத்துக்கு எந்த நாடு சொல்லிக் கொடுத்ததோ அந்த நாட்டிலிருந்து நான் வருகின்றேன் என்று அந்த இடத்திலே இருந்து சுவாமி விவேகானந்தர்.